ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சித்திரை மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கான சித்திரை மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாதங்களானது எப்படிப்பட்டதாக வந்து அமைந்திருக்கிறது, இவர்களுடைய வாழ்க்கையில் என்ன முன்னேற்றங்களை வந்து சந்திக்க போகிறாங்க, இல்லை வேறு ஏதாவது இது இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இது போன்ற நிறைய விஷயங்களை வந்து நம்ம பார்க்க இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளில் இருந்து பொருளாதார நிலைகள் வரைக்குமே நம்ம எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நம்ம பார்க்க இருக்கோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கும்பராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மா தாயை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா தீரும். ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்துக்கோங்க. இப்படி செய்வதனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்களும் காணப்படும். மற்றொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா, நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதமானது கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் உங்களுக்கு ஏற்ற இறக்கமாக இருக்கும். பண வரவுகள் அதிகரித்தால் கூட ஏதாவது ஒரு செலவுகள் நடந்து கொண்டே இருக்கும். எனவே கொஞ்சம் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரகங்களினுடைய நிலையை வைத்து பார்க்கும் பொழுது இவர்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் அவர்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீடான முயற்சி ஸ்தானத்தில், இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்தில் மற்றும் ராசியில் சில கிரகங்கள் வந்து சஞ்சரிக்கின்றன. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கும்பம் ராசிக்கு வந்து சித்திரை மாதத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் ஏற்ற இறக்கமாக வந்து காணப்படுகிறது. பணவரவுகள் இவர்களுக்கு அதிகரித்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில செலவுகள் நடந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மன சஞ்சலங்களை நீங்கள் அடைய வேண்டாம். சிக்கனத்தை கொஞ்சம் கடைபிடிச்சிங்க அப்படின்னாவே போதுமானது. பிள்ளைகளுடைய விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் மற்றும் தடைகள் நீங்கி அவர்களால் மகிழ்ச்சியும் நீங்கள் அடைவீர்கள். அதே போல் வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் நல்ல வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கப்பெறும். பூர்வீக சொத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அடுத்த சில வாரங்களிலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்வுகள் கிடைக்கும். கடந்த மாதங்களை விட இந்த மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா பணவரவு அல்லது வருமானங்கள் உங்களுக்கு அதிகரிக்க தொடங்கும். கடன்களை திருப்பி செலுத்தவும் முடியும். அதே போல் நகைகளை அடகில் வைத்திருந்தால் அதை மீட்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். மேலுமே இந்த சித்திரை மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்திற்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத வகையில் பணவரவுகள் அல்லது லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளினுடைய பாராட்டு மற்றும் வெகுமதிகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது.
நீங்கள் எந்த அளவிற்கு முயற்சி எடுக்கின்றீர்களோ அதற்கான விளைவுகளும் அதே அளவுக்கு தான் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய தரப்பில் இருந்து எந்த முயற்சிகளும் இல்லை என்றால் நீங்கள் முன்னேற்றத்தை காண முடியாது. மேலுமே இந்த சித்திரை மாதங்களில் கும்பராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களும் இருக்குது. அதுவும் நம்ம என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சித்திரை மாதத்தினுடைய முதல் வாரங்கள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா சனி செவ்வாயினுடைய சேர்க்கையானது ஏற்படுது. அதனால் இந்த கும்பராசியிலேயே இருப்பதனால இனம் புரியாத மனக்கவலைகள், கலக்கங்கள் மற்றும் குழப்பங்கள் நீடிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ம சனியினுடைய தாக்கங்கள் தடைகளை உங்களுக்கு ஏற்படுத்தலாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா வாங்குவதில் செலவுகள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகரிக்கலாம். எந்த ஒரு பொருட்கள் வேண்டும், எவற்றை நீங்கள் தவிர்க்கலாம் என்பதில் கவனமாக முடிவெடுக்க வேண்டும். வேலை பளுவும் அதிகரிக்கும். ஆனால் அதை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சில வாரங்களில் உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பராசிக்கு இந்த சித்திரை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வருமானங்கள் பற்றாக்குறையை போக்கினாலுமே வருமானத்திற்கு ஏற்ற செலவுகளும் கூடவே ஏற்படும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2024 வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சியானது 4ஆம் வீட்டில் நடக்க இருப்பதனால உடல் ரீதியான சில பாதிப்புகளும் அலுவலக வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட அலைச்சலும் உங்களுக்கு ஏற்படும். வீடு, வேலை மற்றும் இடமாற்றங்கள் வந்தால் ஏற்றுக்கொள்வது சாதகமான உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய பலனை தரும். அனைத்து விஷயங்களிலும் சற்று பொறுமை தேவைப்படக்கூடிய மாதம். அதேபோல் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு கொஞ்சம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு முன்பு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஈடுபடுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழியில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சிகள் தரக்கூடிய செய்திகளும் கிடைக்கும். தந்தையுடன் ஏற்பட்டு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான ஒரு உறவுகளும் உங்களுக்கு ஏற்படுங்க. நவீன ரக மின்சார மின்னணு பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதே போல் அரசாங்கங்கள் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். உறவினர்களுடைய வருகையால் சுப நிகழ்ச்சிகள் ஒன்று நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். சிலருக்கு வெளியூர்களில் அமைந்திருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்கள் மற்றும் ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கக்கூடும். முக்கிய பிரமுகர்களினுடைய அறிமுகங்கள் கிடைப்பதுடன் அவர்களால் ஆதாயங்களும் ஏற்படும். நண்பர்களால் அனுகூலங்களும் உண்டாகும். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலைகள் காணப்படும். பணிகளில் உற்சாகமாக நீங்கள் ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உரிய அங்கீகாரத்தை கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் போன்ற சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரங்களில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபங்களும் கூடுதலாக உங்களுக்கு கிடைக்குங்க.
அரசாங்க வகையில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த காரியங்கள் சற்று இழுபறிக்கு பிறகுதான் உங்களுக்கு முடிய பெறும். புதிய முயற்சிகளும் வெற்றி பெறும். அதே போல் வந்து குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு மாதம் என்றே வந்து சொல்ல வேண்டும். புதிய ஆடை ஆபரணங்களை நீங்கள் வாங்கி மகிழ்ச்சியில் வந்து காணப்படுவீங்க. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பல வகைகளிலுமே அனுகூலமான ஒரு மாதமாக காணப்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் உள்ள அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடியை நீக்கி வைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல மாதம் முழுவதுமே வந்து சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய முயற்சிகளை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றியாக்குவார். தடைப்பட்ட செயல்களை வந்து லாபமாக்குவார். அரச ரீதியிலான முயற்சிகளில் ஆதாயத்தையும் வந்து ஏற்படுத்துவார். என்றாலுமே ஜென்ம சனினால வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணையுடனும் நட்புகளுடனும் சங்கடங்கள் வந்து தோன்ற வைக்கக்கூடும். குழப்பங்கள் உருவாகலாம் என்பதனால கொஞ்சம் கவனமாக செயல்படுறதுனால இழப்புகள் ஏற்படாமல் போகும். அரசியல்வாதிகள் எந்த ஒன்றிலுமே அவசரம் காட்டாமல் தலைமைக்கு கட்டுப்பட்டு நடப்பதனால விருப்பங்கள் நிறைவேறும். பணியாளர்களுக்கு இதுவரை இருந்த சங்கடங்களும் நீங்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகளும் விலகும். வாக்குஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதனால வார்த்தைகளில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கவனங்கள் அவசியம். வரவு செலவுகளில் எச்சரிக்கையும் வேண்டும். அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த மாதத்தில் வழக்கமான செயல்களிலுமே கூட நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஈடுபட வேண்டுங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் வந்து பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானத்திலோ ராசிநாதனுடைய ஜென்மஸ்தானத்திலோ அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிப்பதனால உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா வருவாய் என்று எல்லாவற்றிலுமே இழுபறிகள் இருக்கும். அதேபோல் போட்டியாளர்களை நெருக்கடிகள் கொஞ்சம் உங்களுக்கு அதிகரிக்கும். முதலீடுகள் வந்து பார்த்திங்கன்னா தேக்கமடையக்கூடும். பணியாளர்கள் இந்த ஒரு மாதங்கள் முழுவதுமே கவனமாக செயல்படுவதனால் எதிர்பார்த்த நன்மையை வந்து அடையலாம். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் இந்த மாதங்கள் முழுவதுமே உங்களுடைய செயல்களை வந்து வெற்றியாக்குவார். நெருக்கடிகளில் இருந்து உங்களை வந்து பாதுகாப்பார். அரசு விவகாரங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வம்பு வழக்குகள் சாதகமாகும். அதே போல் உங்களுக்கு எதிராக சிலர் மறைமுகமாக வந்து செயல்படுவார்கள் என்பதனால் விழிப்புணர்வு கொஞ்சம் உங்களுக்கு அவசியம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதங்களில் உங்களுடைய நட்சத்திரநாதன் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் 4ஆம் இடத்திற்கு பயிற்சியாவதனால அவருடைய பார்வைகள் உங்களுக்கு இருந்த சங்கடங்களை வந்து விலக வைப்பார். அதேபோல் தொழிலில் இருந்த தடைகளும் விலகும். உடல் நல குறைவுகளும் அகலும். விரயங்கள் கட்டுப்படும். எதிர்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக போகிறது. சூரியன் 3இல் வந்து உச்சம் பெறுவதனால முயற்சிகள் வெற்றியாகும். லாப நிலைகளும் உங்களுக்கு உண்டாகும். அதே நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனியோ வாக்குஸ்தான ராகுவோ அஷ்டமஸ்தான கேதுவோ சஞ்சரிப்பதை மனதில் கொண்டு விழிப்புடன் வந்து நீங்கள் செயல்பட்டால் சங்கடங்கள் உங்களுக்கு குறையும். புதிய முயற்சிகளை இந்த காலத்தில் வந்து தள்ளி வைப்பது நல்லது.
வழக்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடுவதால் இழப்புகள் உங்களுக்கு குறையும். வியாபாரங்கள் தொழிலில் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்கள் அவசியம். மேலுமே உத்தியோகம் பார்த்து வரக்கூடிய பணிகளில் விழிப்புணர்வுகள் வந்து தேவை. பெண்களுக்கு வெற்றியும் சங்கடமும் கலந்த ஒரு மாதமாக காணப்படும். நிதானமாக செயல்பட்டால் நன்மைகளை அடையலாம். மேலுமே பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவானையும் கேது பகவானையும் வழிபட உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்வுகள் வளமாகும். அதேபோல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.